பொங்கல் சிறப்பு ஆஃபர். தனிப்பட்டா இலவசம், பத்திரப்பதிவு இலவசம். தூத்துக்குடி மாநகரில் டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற சிறந்த வீட்டுமனைகள் விற்பனைக்கு உள்ளன. உங்கள் ஜெனோவியா கார்டனில் தை மாதம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பத்திரப்பதிவு செய்பவர்களுக்கு பத்திரப்பதிவு, தனி பட்டா இலவசம். இடம் எட்டயபுரம் மெயின் ரோடு அருகில், தூத்துக்குடி. மேலும் தொடர்புக்கு ஜெவின் ரியல்ஸ். தொடர்பு எண் 9025926585. வாங்க, பாத்திர கடைக்கு போவோம்.
ஒம்பது ஜாமான் இருக்கா? உள்ள கடைக்கு ஒரு ரவுண்ட் அடிச்சு எடுத்தாலும்
வாங்க, உள்ள போங்க. ஐயா, ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துருங்க. நீங்க போயிட்டு வாங்க, நான் அதுக்கு ஒரு பேசுறோம். அப்படியே போயிட்டு வாங்க.
இடைஞ்சலா இருக்கும்னு பார்த்தேன்.
இல்லை, ஒரு ரவுண்ட் வீடியோ மட்டும் அப்படியே.
கடை டென்ஷனாக இருக்கும். ஃபுல்லாக பாத்திரமே தெரியும்.
ஃபுல்லாக பாத்திரமே தெரியுது.
பாத்திரமே தெரியும், வேற ஒன்றும் தெரியும்.
சும்மா அப்படியே பெரிய பெரிய கடையை காட்டணுமா?
பாத்திரம் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்க.
அண்ணே, பெரிய கடையை காட்டுங்க முதல்ல. மேலே ஃபுல்லாக டாப்பு.
நைட் வந்தால் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும்.
கூட்டத்தில் இருந்தால் நீங்கள் பேச முடியாதுல்ல, அதனால தான் நான் வரேன்.
அது ரைட்டு.
முடிச்சுக்கோ. பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு.
இது 6500 இருக்கு. ஒரு 200 கொடுத்தாங்களா? 7 ரூபா இருக்கு. நம்ம குறைச்சாங்க போட்டு வீட்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தோம்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அவ்வளோதான். நம்ம அதில் நமக்கு
இல்லை, நம்ம குறைச்சாங்க போட்டு. இல்லை, வாங்கலாங்க்கா. இல்லை, வாங்க சார். ரைட்டு, நம்ம அது வாங்கி இல்லை. நீங்கள் என்ன பார்க்கணுங்க? ஆ, பொங்க பானை வச்சுருக்கோம். வெயிட் வெங்கல பானை வச்சுருக்கோம்.
ம்.
ஆ ஆ பெருசு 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 கேட்கணும்.
ம்.
1 கிலோ பொங்குற மாதிரி. ஆ, அந்த வாரம் கருவேப்பிலையும் ஒரு கரண்டி.
சூப்பர்.
ஆ, நீங்கள் ஆள் நிற்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா கவர் பண்ணி வாங்க வாங்க.
அதான் எடுத்துருவோம். ஃபுல்லாக
நம்ம
அது நடந்துகிட்டே இருக்கு.
ஒரு ரவுண்டு அடிக்கணும் அடிக்கணும் போட்டால் கொஞ்சம் வளம் போட்டு கடை வாங்க.
அதை அப்படியே வச்சு
ஆ, நிற்கிது வாக்கு ஒரு நிமிஷம் நிற்கிது ஒரு நிமிஷம்.
சரி.
சரி, 6,600 ஒரு 100 ரூபா மட்டும் அடிக்கலாமா?
இல்ல, அவ்வளவுதான் இருக்கு.
சரி, ரைட்டு, வாங்கிக்கலாம்.
ஆமா, நான் வருவோம்.
சரிக்கா, முருகா வந்து வாங்க எனக்கா.
ஆமாம், இந்த ஜாமானை கொடுப்பீங்க, கொடுக்குற மாதிரி ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
ஆமாம், நீங்கள்
அக்காவுக்கு அவிலங்க பெரியாளுங்க.
காசு போடுவாங்க.
ஆ
கரண்டி ஒன்று, ஓட்டு கரண்டி ஒன்று. ஓகே, என்ன பேர் எழுதணும்? இல்ல, இன்னொரு ஊர்லயே எடுக்கணும்.
எடுத்து கொடு, எடுத்து கொடு.
இது இந்த பூ போடுவோம்ல,
ஆ
பூ போடு. இன்னைக்கு நான் எப்ப
சரி, எடுத்து கொடு, எடுத்து எடுத்து இன்னொரு ஊர்லேயே எடுங்க அக்கா. இன்னொன்று எடுங்க, இன்னொன்று வேணுமா?
அதான் ஓட்டு சேர்த்து
இன்னொன்று வேணுமாக்கா? இது இன்னொரு இந்த அளவு ரொம்ப பெருசாக இதே மாதிரி இன்னொன்று டக்குனு எடுத்தாங்க. இந்த ஈமை துண்டு போட்டுறாங்க. அது என்னங்க?
இப்போ எங்கே ஏரில் இருக்குது.
ஏரில் இருக்குல்ல
அண்ணா ஆன் பண்ணிங்கண்ணே, நான் பேசுகிறோம். வணக்கண்ணே.
வணக்கம்.
நம்ம கடை வந்து ஏரல் என்ன பண்ணுறது, பெரிய கடை வந்து ஏரலில் தான் இருக்குது.
மெயின் கடை எனக்கு ஏறல.
ஏரலில் தான் இருக்குது. இப்போ இங்கே வந்து எவ்வளோ எத்தனை வருஷம் இருக்கும்?
இது நமக்கு 3.5 வருஷம் ஆகுது.
3 வருஷம் ஆகுது. 3 வருஷத்தில் நம்ம தூத்துக்குடியில் பிக்கப் ஆகிட்டீங்க.
ஆ, வேற நல்லா பிக்கப் ஆகிட்டாங்க.
வெரி குட், நல்லதுண்ணே.
ஆ சரி.
இப்போ எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நம்ம கடையில் இந்த குங்குமச்சமில்ல இருந்து பெரிய பாத்திரம் வரைக்கும் எல்லாமே இருக்கு இல்லையா?
ம் அது எல்லாமே ஏ டு செட் எல்லாமே வச்சுருக்கோம்.
A to Z எல்லாம் இருக்கு. ரைட் ரைட்
ஓசு கொடுங்க, ரெண்டு பக்கம் பெரியங்க.
இல்லையா?
ஆமாம்,
அது எப்படி, எந்த சிஸ்டம்ல உங்களுக்கு அதிகமான வியாபாரம்?
மேக்ஸிமம் இப்போ வந்து பொங்கல் நல்லாயிருக்கும்.
ம்.
அதுபோல் தீபாவளி, மற்றபடி முகூர்த்தம்,
பொங்கல் எடுக்கிற பாத்திரங்கள்லாம் எப்படி அந்த தலைப்பொங்கல் இந்த மாதிரி?
அந்த பொங்கல் பிடிக்கு எல்லாம் கொடுப்பாங்க. இந்த தலை பொங்கப்பொடி, அதுபோல் ரெண்டாவது பொங்கப்பொடி, மூணாவது பொடி வருஷம் கொடுத்தா இருக்கும்.
ஆ சரி சரி. ஆ
தலை பொங்கடிக்கு நிறைய அதிக நிறைய நல்லா.
கொடுத்துட்டே இருக்காங்க, நிறைய வரும். அதில் உங்களுக்கு நல்ல வியாபாரம் நடந்து போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் வெளியில் கேள்விப்பட்டோம், நீங்கள் ஒரு கைராசியான நிறுவனங்கிறது எங்களுக்கு ஏற்கனவே வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
எடுத்து கொடு. ஆமாம், நம்ம ஆ
அந்த வகையில தான் தேடி பார்த்தோம்.
இந்த ஓஸ் எடுத்து கொடு. ஏன் ஒரு நிமிஷம். ஆ
எடுக்கு. இப்போ இந்த இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த பானை வகைகள் இருக்கு இல்லையா, இதுல எது அதிகமாக போகுது?
ஆமாம், இந்த பானை வெங்கல பானைக்கு தான் வந்து நல்லா அதிகமாக போகும்.
இந்த மாதிரி பானைகளா இந்த மாதிரி பானைகளா அதிகமாக போகுது? இது
இது காப்பருக்கு நல்லா போகும். எல்லாமே ஏ டு செட் நம்ம பித்தளை, சில்வரு, அலுமினியம், பிளாஸ்டிக் இரும்பு எல்லாமே வச்சுருக்கோம்.
ம் ஆ சரி சரி.
எல்லாமே எடுப்பாங்க. பொங்க பிடிக்கும், தலை பொங்கல் எல்லாமே எடுப்பாங்க.
அந்த விலை வந்து எதுல அதிகமாக இருக்கும்?
விலை நம்ம நார்மலாக இருக்கும். நம்ம கடை வந்து சீப் அண்ட் பெஸ்ட்.
கடைக்கு விலை ரைட்டு. பாத்திரத்துல இந்த பாத்திரத்துக்கு அதிகமா, இந்த பாத்திரத்துக்கு ஆ ஆனால் விற்பனைக்கு வந்து இது நல்லா கனமாகவும் இருக்குல்ல.
இப்போ கொஞ்சம் அதிகமாக வரும். ஆனால் வருஷத்தை இப்போ வெங்கல பானை எல்லாம் கொடுப்பாங்க. நம்ம நல்ல லைட் வெயிட்டும் உண்டு.
ம்.
இது லேஸாக இருக்கும், லைட் வெயிட்.
இது ஓ சரி சரி.
இது லேசாக உண்டு, இது வெயிட்டாக இருக்கும்.
இப்போ நம்மகிட்ட வந்து எல்லா பாத்திரங்களும் இருக்குது. ஏன்னா அது உங்களுக்கு சீதனங்கள் கொடுக்கறது, சீர் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், எல்லாம் கல்யாணம் முடிஞ்சவங்க தலை பொங்கு அப்படின்னு சொல்லி பொங்கல் சீராக கொடுப்பாங்க. அப்போ இந்த பானை, அகப்பை, மூடி, கரண்டி, பூஜை ஜாமான்கள், கொப்பரை எல்லாமே, கொப்பரை எல்லா ஜாமானும் இருக்கும்.
ஆ ம் மனையிலேருந்து எல்லாமே வந்துடும், எல்லாமே வந்துடும். ஒரு வீட்டுக்கு தேவையான அத்தனையும் உங்ககிட்ட கிடைக்கும்.
எல்லாம் நம்ம இருக்கு. ஆமாம்
ஓ சரி. 3 வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ கடந்த வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்கு உங்களுக்கு?
வியாபாரம் நல்லா அதிகமாக தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
ஆமாம்,
ஆ ரைட் ரைட்ண்ணா ரைட்ண்ணே. புதுசாக எதுவும் பாத்திரங்கள் எதுவும் புதுசாக வந்திருக்கா?
நிறைய வெரைட்டி தானே உள்ள பாருங்களேன்.
உள்ளே இருக்கு. சரி ரைட்டு. இதெல்லாம் என்னென்ன மினியா?
அது சின்ன பிள்ளைங்க விளையாடுற இரும்பு ஜாமான்.
இரும்பு ஜாமான். ஓ அடுத்து ரசம் எடுத்துக்கலாம்.
இதுதான் பியூர் காப்பர் பார்த்தீங்கன்னா. காப்பர் நல்லா இருக்கும்.
ஆ காப்பர் நாங்கள் வாங்கிட்டோம்ல.
ஆமாம் சார், இங்கே வாங்க.
ஆ ரைட். இதெல்லாம் என்ன ரேட்னு வரும்?
இதில் உங்களுக்கு 2800 ரூபா.
நாங்கள் அன்னைக்கு ஒரு தடவை வந்து இதே மாதிரி 3000 வாங்கிட்டு போயிட்டேன் போன வருஷம். ஆஹா லேஸ்.
இங்கே வாங்க.
ஆமாம் எடுங்க சொல்லிடுவோம்.
ஏன்னா 1800 ரூபா.
சரி அண்ணே, உங்களை ரொம்ப சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
800 வெண்கலம். ஆ சரி சார், சரி thanks.
சரியா? உங்களுக்கு இந்த வருஷம் பொங்கல் வாழ்த்துக்களும் கூட. சரியா அண்ணே?
ஓகே. ஆ சரி, வெளியில் அண்டா கண்டா எல்லாம் கவர் எடுத்துருங்க.
வெளியில எல்லாத்தையும் எடுத்துக்கோ, அவங்களுக்கு எல்லாம் அனுப்புறேன், கண்டிப்பாக அனுப்புகிறேன்.
கவர் எடுத்துருங்க. ஆ இல்லை பாத்திரம்.
சரியா அண்ணே? இதெல்லாம் பார்த்துக்கோங்கண்ணே. இதெல்லாம் கடைகளில் இவ்வளோ இருக்கு, இவ்வளோ ஜாமான், இவ்வளோ ஜாமான் வச்சிருக்கிறாரு. இங்க பானை வச்சிருக்கிறாரு, கொப்பரை வச்சிருக்கிறாரு, அண்டா முதல் அடுப்பு வரை. பொங்கல் சிறப்பு ஆஃபர், தனிப்பட்டா இலவசம், பத்திரப்பதிவு இலவசம். தூத்துக்குடி மாநகரில் டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற சிறந்த வீட்டுமனைகள் விற்பனைக்கு உள்ளன. உங்கள் ஜெனோவியா கார்டனில் தை மாதம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பத்திரப்பதிவு செய்பவர்களுக்கு பத்திரப்பதிவு தனிப்பட்டா இலவசம். இடம் எட்டயபுரம் மெயின் ரோடு அருகில், தூத்துக்குடி. மேலும் தொடர்புக்கு ஜெவின் ரியல்ஸ். தொடர்பு எண் 9025 92 65 85.